இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
சென்னை அயனாவரம் தந்தை பெரியார் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் 37 வயதான பிரேம்குமார். இவர் பழைய இரும்பு கடை நடத்தி வருகிறார். இவருடைய மனைவி சண்முகப்பிரியா. பெண்ணுக்கு வயது 30. இவர்களுக்கு 12 வயதான கீர்த்தனா, 7 வயதான ஓவியா என 2 மகள்கள் இருக்கிறார்கள். இந்த நிலைமையில்தான் இந்த புத்தாண்டு இரவு அன்று பிரேம்குமார் அயனாவரத்திலிருந்து தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் நியூ ஆவடி ரோடு நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது RTO அலுவலகம் அருகே பின்னால் வேகமாக வந்த கார் மோதியதில் தூக்கி வீசப்பட்ட பிரேம்குமார் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பரிதாபமாக உயிரிழந்தார். இதனையடுத்து அந்த பகுதி மக்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் பிரேம்குமாருடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து CCTV காட்சிகளின் அடிப்படையில் அயனாவரத்தை சேர்ந்த 30 வயதான ஹரிகிருஷ்ணன் என்பவரை கைது செய்தனர். இதனிடையே பிரேம்குமாருடைய இறப்பில் சந்தேகம் இருப்பதாக கூறி அவருடைய அக்கா சங்கீதா என்பவர் அண்ணாநகர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். அதனையடுத்து அயனாவரம் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். சந்தேகத்தின் பேரில் பிரேம்குமார் மனைவியிடம் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்திய போது பல்வேறு அதிர்ச்சி தகவல் வெளியானது. அயனாவரம் செட்டுத்தெருவை சேர்ந்த ஹரிகிருஷ்ணன் என்பவருக்கும் பிரியாவுக்கும் இடையே பல மாதங்களாக கள்ள தொடர்பு இருந்து வந்துள்ளது. நாளடைவில் இந்த விவகாரம் கணவர் பிரேம்குமாருக்கும் தெரிய வந்தது. அதனையடுத்து அவர் மனைவியை கண்டித்துள்ளார். இதனால் இரண்டு பேருக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டும் வந்துள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த பிரியா தன்னுடைய கள்ளக்காதலன் ஹரிகிருஷ்ணனுடன் சேர்ந்து கணவனை தீர்த்து கட்ட திட்டம் தீட்டினார். அதன்படி பிரேம்குமாரை காரை ஏற்றி கொலை செய்திருக்கிறார்கள் என்று விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதனையடுத்து போலீசார் விபத்து வழக்கை கொலை வழக்காக மாற்றி மனைவி பிரியா மற்றும் அவருடைய கள்ளக்காதலன் ஆகிய 2 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையிலும் அடைத்திருக்கிறார்கள். மேலும் தலைமறைவாக இருக்கக்கூடிய மற்றொரு நபரை போலீசார் தீவிரமாக தேடி வருகிறார்களாம். சினிமா பட பாணியில் கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்த கணவனை மனைவி தன்னுடைய கள்ளக்காதலனுடன் சேர்ந்து காரை ஏற்றி கொலை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இவங்க கள்ளக்காதல் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. எங்கேயாவது கண்காணாத இடத்துக்காவது போய் தொலைஞ்சிருக்கலாம்ல. தேவையில்லாத கணவனை கொன்று இப்போ இவளும் ஜெயிலுக்கு போய் அந்த குழந்தைங்களுடைய வாழ்க்கை என்னாகும் இனிமேட்டுக்கு? எதையுமே யோசிக்கிறது கிடையாதுங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.